எல்லார் வீட்லயும் cylender இருக்கும். அதுல என்ன இருக்கும்? gas இருக்கும். ஆனா gas மட்டும் இருக்காது, அதுல உள்ள பேயும் இருக்கும். திவ்யா வீட்ல இருக்கிறா. அம்மா சமைக்கிறத பார்த்துக்கிட்டே இருக்கா. அப்போ அவளுக்கு நாமளும் ஏதாவது பண்ணணும்னு தோணுது. அவ அம்மா இல்லாத நேரமா பார்த்து சமைக்கிறதுக்கு ரெடி பண்றா. கேஸ ஆன் பண்ணிட்டா.
திவ்யா, திவ்யா,
அடுப்ப பத்த வைக்கிறதுக்குள்ள அவ ஃப்ரெண்டு கூப்பிடுறா. இவளும் அடுப்ப ஆஃப் பண்ணாமே ஓடிட்டா. gas லீக் ஆக ஆரம்பிக்குது. இத cylender பேய் பாக்குது.
உனக்கு எவ்வளவு தைரியம் இருந்தா கேஸ ஆன் பண்ணிட்டு ஆஃப் பண்ணாம போவ? gas விக்கிற விலைக்கு இப்படியா வேஸ்ட் பண்ணுவ? உன்ன
பேய் அவளை cylender ல அடைச்சிருச்சு. இந்த பக்கம் ஹரிஷ்னு ஒரு குட்டி பையன் இருக்கிறான். அம்மா அடுப்ப ஆன் பண்றத பாக்குறான். அவனுக்கு அது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கு. அப்ப அவங்க அம்மாக்கு ஃபோன் வருது. போனதும் இவன் ஒரு ஸ்டூல் போட்டு ஏறி அடுப்ப ஆன் பண்றான். gas ஸ்மெல் வர ஆரம்பிக்குது. ஆனா அவனால நெருப்ப பத்த வைக்க முடியல. அதனால இப்போ gas ஸ்மெல் வீடு முழுசும் பரவுது. இத cylender பேய் பாக்குது.
இப்படி gas ஆன் பண்ண கூடாதுன்னு தெரியாது? இன்னும் கொஞ்ச நேரம் ஆனா இந்த இடமே தீ பிடிச்சிருக்கும்
சொல்லி அவனையும் cylender க்குள்ள இழுத்துருச்சு. கடைசியா cylender பேய் அவனை தன்னோட இடத்துக்கு கூட்டிட்டு போயிடுச்சு. அங்க நிறைய குழந்தைகள் ஏற்கனவே cylender க்குள்ள அடப்பட்டு இருக்கிறாங்க. இப்ப இன்னொரு குழந்தைய cylender ல அடைக்க போச்சு.
பாத்தியா, உன்ன மாதிரி gas ஆன் பண்ணவங்க தான் இவங்க. உன்னையும் cylender க்குள்ள அடைச்சு வைக்க போறேன்
சொல்லி அந்த குழந்தை பக்கத்துல போறப்ப பிள்ளையார் வராரு. பிள்ளையார் மொத cylender பேய அட்டாக் பண்றாரு. குழந்தைகளை காப்பாத்துறாரு.
பிள்ளையாரப்பா, ஏன் என்ன அடிக்கிறீங்க?
இப்படி அவர்களை துன்புறுத்தக்கூடாது. நீ செல், நான் சொல்லி புரிய வைக்கிறேன்.
பேய் போயிடுச்சு.
என்னைய நிறைய பேர் தேவையில்லாம சீண்டி பாக்குறாங்க. அப்படி பண்ணா cylender க்குள்ள அடைச்சிடுவேன்.
குழந்தைகளா, கிச்சனில் போய் நீங்கள் கேஸை ஆன் பண்ணக்கூடாது. அப்படி ஆன் பண்ணால் நம்ம வீடே தீ பிடிச்சி எரிஞ்சிடும். இனிமேல் யாரும் gas ஆன் பண்ணக்கூடாது. மறக்காம நம்ம அறிவு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.